தொடர்மொழியில் இரண்டு சொற்கள் இருந்து, கவனிக்கிறீங்களா? ஒரு தொடர்மொழியில் இரண்டு சொற்கள் இருந்து அதுக்கு இடையில எந்த ஒரு சொல்லோ உருவோ மறைந்து வராமல் இருந்தால் அதை வந்து நம்ம தொகாநிலை தொடர்னு சொல்லுவோம். இலக்கணத்தில் தொகாநிலை தொடர், தொகைநிலை தொகைநிலைன்னு இருக்குது. இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது தொகாநிலை தொடர். ஒரு தொடரில் இரண்டு சொற்கள் இருந்து இடையில எந்த ஒரு சொல்லோ உருவோ மறையாமல் வந்தால் அது தொகாநிலை தொடர். தொகாநிலை தொடர் அப்படிங்கும்போது உதாரணமாக பாருங்கள், காற்று வீசியது, காற்று வீசியது. இதுக்கு இடையில நம்ம ஏதாவது ஒரு வார்த்தையை சேர்க்க முடியுமா? அல்லது இதுக்கு இந்த ரெண்டு சொல்லுக்கும் இடையில ஏதாவது உருவு மறைஞ்சிருக்கா? எதுவுமே இல்லைல்ல. காற்று வீசியது, இதுக்கு இடையில ஒரு உருவும் மறையலை, சொல்லும் மறையலை. அப்போ இது வந்து என்ன சொல்லலாம்? தொகா நிலை தொடர். இந்த தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும் அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரலாம். மொத்தம் தொகாநிலை தொடர்கள் ஒன்பது இருக்குது. முதல்ல எழுவாய் தொடர் பார்க்கலாம். தொகாநிலை தொடர்கள் மொத்தம் எத்தனை? ஒன்பது. தொகாநிலை தொடர்கள் மொத்தம் எத்தனை? ஒன்பது. அதில் முதல் தொடர் எழுவாய் தொடர். இப்போ எழுவாய் தொடர் அப்படின்னு சொல்லும்போது எழுவாய்னா என்ன? ஒரு பெயர் சொல். அது உயர்திணையோ அக்ரிணையோ ஒரு பெயர் சொல் முதலில் வரும்போது அதை நம்ம எழுவாய்ன்னு சொல்கிறோம். இப்போ இனியன், இனியன்கிறது ஒருத்தரோட பேர், ஒருவருடைய பெயர். அப்போ அதை வந்து நம்ம எழுவாய்ன்னு சொல்லுவோம். இனியன், இனியன் கவிஞர்னு சொல்கிறோம். இனியன் கவிஞர். அப்போ இடையில ஏதாவது சொல்லியிருக்கா? உருவம் மறைஞ்சிருக்கா? இடையில எதுவும் சொல்லோ உருவோ எதுவும் மறையலை. ஆனால் முதல்ல எழுவாய் வந்திருக்கு. அதனால இதை நம்ம என்ன சொல்கிறோம்? எழுவாய் தொடர். அதாவது எழுவாய் தொகை தொகாநிலை தொடர். இதை வந்து கவிஞருங்கிறது ஒரு பெயர், இனியன்கிறது ஒரு பெயர். இப்போ இவ பெயரோட பெயர் தான் வந்திருக்கு. அதனால் நம்ம என்ன சொல்லலாம்? எழுவாய் தொடர் மூன்று வகையாக வரும். இப்போ பெயர் வந்திருக்கிறனால இது எழுவாய் தொடரில் பெயர் வழியாக வந்தது, பெயராக வந்தது. அடுத்தது பாருங்க, காவிரி பாய்ந்தது. காவிரினா என்னது?
காவிரினா ஒரு ஆறு, கரெக்டா? காவிரிங்கிறது ஒரு ஆறு. பாய்ந்தது அப்படின்னு சொல்லும்போது அது என்ன சொல்? பெயர் சொல்லா வினை சொல்லா? வினைச்சொல். இங்கே கவிஞருங்கிறது பெயர், இங்கே பாய்ந்ததுங்கிறது வினை. அப்போ இந்த எழுவாய் தொடர் எந்த வகையில் வந்திருக்கு? வினை. காவிரிங்கிறது எழுவாய் தான், பாய்ந்ததுங்கிறது வினைச்சொல். அதனால் வினைமுற்று. அதனால் நம்ம இந்த எழுவாய் தொடர் எதில் வந்திருக்குன்னு சொல்லலாம்? வினையாக வந்திருக்குன்னு சொல்லலாம். அடுத்து மூன்றாவது பாருங்க, பேருந்து வருமா? பேருந்து வருமா? பேருந்து வருமா அப்படின்னு வருமான்னு கேட்கும்போது பேருந்துங்கிறது பெயர் சொல் உங்களுக்கு தெரியும், எழுவாய். நான் என்ன சொல்லியிருக்கேன்? எழுவாய்ங்கிறது அது உயர்திணையோ அக்ரிணையோ. இப்போ பேருந்து அக்ரிணை தான். இங்கே இனியன் உயர்திணை, காவிரி பேருந்து ரெண்டும் அக்ரிணை. அக்ரிணையாக இருந்தாலும் இது எழுவாய். வருமான்னு கேட்கும்போது அது வினா. வருமாங்கிறது ஒரு கேள்வி தானே, அப்போ வினா. அப்போ இதை என்ன எந்த வகையில் வந்திருக்கு? வினாவாக வந்திருக்கு. அப்போ தொகாநிலை தொடரில் முதல் தொடர் நம்ம இப்போ பார்க்குறோம், எழுவாய் தொடர். எழுவாய் தொடர் எத்தனை வகைப்படும் சொல்கிறோம்? மூன்று வகை. ஒன்று பெயர், மற்றொன்று வினை, இன்னொன்று வினா. பெயர்னா அந்த எழுவாய்க்கு பக்கத்தில் பெயர் சொல்லே வரணும். வினைனா எழுவாய் பக்கத்தில் வினை சொல் வரணும். வினானா எழுவாய்க்கு பக்கத்தில் வினா சொல் வரணும். இப்போ இதில் கவிஞருங்கிறது பெயர் சொல், பாய்ந்ததுங்கிறது வினைச்சொல், வருமாங்கிறது வினா சொல். எனவே இந்த மூன்று வகையும் எதில் வரும்? எழுவாய் தொடர். இப்போ தொகாநிலை தொடரில் முதல் தொடர் பார்த்தாச்சு. தொகாநிலை தொடரில் முதல் தொடர் என்ன? எழுவாய் தொடர். அடுத்தது பாருங்கள், விழித்தொடர். இப்போ விழித்தொடர்னா விழியும் வினையும் தொடர்ந்து வருவது விழித்தொடர். விழித்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்? விழித்தல்னா என்ன அர்த்தம்? அழைத்தல்னு அர்த்தம். விழித்தல்னா நீங்கள் படிச்சிருப்பீங்க, விழி வேற்றுமையெல்லாம் படிக்கும்போது படிச்சிருப்பீங்க. விழித்தல்னா என்ன அர்த்தம்? அழைத்தல். இந்த பொருள் தெரிஞ்சுக்கிறதுக்காக எழுதியிருக்கேன். இப்போ விழித்தொடருக்கு ஒரு உதாரணம் பார்ப்போம். விழித்தல்னா அழைத்தல்னு தெரிஞ்சுக்கோங்க. விழித்தொடருக்கு என்ன உதாரணம் யாராவது சொல்ல முடியுமா?
ஏதாவது உதாரணம் சொல்ல முடியுமா? நண்பா எழுது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நண்பா அப்படின்னு நம்ம அழைக்கிற மாதிரி இருக்கா இல்லையா? நண்பா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி இருக்கா? அதனால் விழித்தல்னா என்ன சொன்னோம்? அழைத்தல்னு சொன்னோமா? விழி விழினா அழைன்னு அர்த்தம். விழினா அழை, அழைக்கிறது, கூப்பிடுறது. அதனால் நண்பா அப்படின்னு கூப்பிட்றோம். நண்பா எழுது அப்படின்னு சொல்லும்போது அழைத்து சொல்கிறனால அது என்ன தொடர்? விழித்தொடர். இது ரெண்டுக்கும் இடையில எந்த ஒரு உருவும் மறைஞ்சு வரல. அது முக்கியமாக சொல்லணும். எந்த உருவும் மறைஞ்சு வரலைனா தான் அது தொகாநிலை தொடரில் வரும். உருவு மறைஞ்சு வந்தால் என்ன ஆகிடும்? தொகை நிலை ஆகிடும். அப்போ முதல் தொடர் எழுவாய் தொடர் பார்த்தோம், அதில் மூன்று வகை பார்த்தாச்சு. இரண்டாவது தொடர் என்ன பார்த்தோம்? இரண்டாவது வகை விழித்தொடர். விழித்தொடர்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சா? அழைத்து சொல்கிறது. நண்பா எழுது, அம்மா வா, தங்கையே வா, நண்பா உன், அது மாதிரி எது வேணாலும் சொல்லலாம். புரியுதா? அதுதான் எனது விழித்தொடர். மூன்றாவது தொடர் பாருங்க, வினைமுற்று தொடர். மூன்றாவது தொடர் வினைமுற்று தொடர். வினைமுற்று தொடர். முதல்ல நம்ம எழுவாய் தொடர் பார்க்கும்போது எழுவாய் முதல்ல வரணும்னு சொன்னோம். எழுவாய் தொடர்னு சொல்லும்போது முதல் வார்த்தை என்ன வரணும்? எழுவாய் வரணும். அப்போ வினைமுற்று தொடர்னா முதல் வார்த்தை என்ன வரணும்? வினைமுற்று வரணும். பாடினான் கண்ணன். இப்போ முதல் வார்த்தை என்ன இருக்குது? வினைமுற்று. பாடினாங்கிறது வினைமுற்று தானே. அப்போ முதல்ல வினைமுற்று வந்திருக்கு, அடுத்து பெயர்ச்சொல் வந்திருக்கு எழுவாய். இது ரெண்டுக்கும் நடுவில் எந்த ஒரு உருவும் மறைஞ்சு வரல. இந்த ரெண்டு சொல்லுக்கும் இடையில எந்த ஒரு உருவும் மறைந்து வரல. அதனால இது தொகாநிலை தொடர். முதல்ல வந்து வினைமுற்று வந்தனால இது வினைமுற்று தொடர். தொகாநிலை தொடரில் இது எந்த வகையை சேரும்? வினைமுற்று தொடர். புரிஞ்சுதா? அடுத்து இந்த வினைமுற்று தொடருக்கு இன்னொரு உதாரணம் யாராவது சொல்ல முடியுமா? உண்டான் வளவன். உண்டான் வளவன். இப்போ உண்டான் அப்படிங்கிறது வினைமுற்று தானே, அது ஒரு செயல் தானே. வளவன்கிறது பெயர் சொல். இது ரெண்டுக்கும் இடையில ஏதாவது உருவு மறைஞ்சிருக்கா? இல்லை. அப்போ இது வந்து தொகாநிலை தொடர் தான். உருவு மறைஞ்சு வந்தால் தான் தொகை நிலை. இது உருவு வராதனால இது தொகாநிலை. அப்போ இது என்ன தொடர்? வினைமுற்று தொடர். புரிஞ்சுதா? அடுத்து நாலாவது பாருங்க, பெயரெச்ச தொடர்.
பெயரெச்ச தொடர். நீங்கள் பெயரெச்சம் வினையெச்சம்லாம் படிச்சிருக்கீங்க, அதுதான் இங்கே, வேறு ஒன்றும் இல்லை, புதுசாக எதுவும் இல்லை. பெயரெச்சம் வினையெச்சம்லாம் படிச்சிருக்கீங்கல்ல, அதில் பெயரெச்சம் அப்படின்னா என்ன? ஒரு எச்சச்சொல் பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். ஒரு எச்சச்சொல் பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். முதல்ல எச்சச்சொல்னா என்னன்னு தெரியணும். இப்போ பாடினான் அப்படின்னு சொல்லும்போது அதை வினை முற்றுன்னு சொல்கிறோம். அதே பாடி அப்படின்னு சொல்லியிருந்தா அது என்னது? எச்சம். பாடி என்ன செஞ்சான்னு நமக்கு புரியலை. பாடிட்டு ஓடுனானா, பாடி ஆடினானா, பாடி சிரித்தானா, நமக்கு என்னன்னு தெரியலை. எச்சம், அந்த பொருள் எஞ்சி நிற்கிது. அதனால் அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? எச்சச்சொல். அப்போ பாடி சிரித்தான் அப்படின்னு சொன்னோம்னா அது வினை வினை எச்சத்தொடர். நம்ம இங்கே பார்க்க போகிறது பெயரெச்சத்தொடர். உதாரணத்துக்காக இதை சொன்னேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது பெயரெச்சத்தொடர்னா ஒரு எச்சச்சொல்லுக்கு பின்னால் என்ன வரணும்? பெயர்ச்சொல் வரணும். அப்போ தான் பெயரெச்சத்தொடர். பாடிய அப்படின்னா அது வினை முற்றா எச்சமா? அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. பாடிய பொருள் முடியலை, அப்போ அது எச்சம். பாடிய பெண், பாடிய பெண் உங்கள் புத்தகத்திலே இருக்குது. கேட்ட பாடல், கேட்ட பாடல். அப்போ கேட்டங்கிறது எச்சச்சொல், அதுக்கப்புறம் இருக்க பாடல்ங்கிறது வந்து பெயர்ச்சொல். இங்கே பாடியங்கிறது எச்சச்சொல், அதுக்கப்புறம் இருக்க பெண்கிறது பெயர்ச்சொல். அப்போ எச்சச்சொல் பெயர்ச்சொல்லை கொண்டு முடிகிறனால அதை நம்ம என்ன சொல்கிறோம்? பெயரெச்ச தொடர். இப்போ இந்த நாலும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? முதல்ல தொகாநிலை தொடர் என்ன அப்படின்னு பார்க்கணும். இப்போ தொகாநிலை தொடர் ஒன்பதில் நம்ம எத்தனை பார்த்துருக்கோம்? நாலு பார்த்துருக்கோம். தொகாநிலை தொடர்னா ஒரு தொடரில், அதாவது ஒரு வாக்கியத்தில் இரண்டு சொற்கள் வரும்போது இரண்டு சொற்களுக்கு இடையில் ஒரு உருவோ சொல்லோ மறையாமல் வந்தால் அது தொகாநிலை தொடர். இப்போ முதல்ல தொகாநிலை தொடரில் எழுவாய் தொடர் ஃபஸ்ட்டு. எழுவாய் தொடர்னு சொல்லும்போது முதல் வார்த்தை எழுவாயாக இருக்கணும். அதில் மூன்று வகை இருக்குது: பெயர், வினை, வினா. இனியன் கவிஞருங்கிறது பெயர். ஏன்னா இனியனுக்கு அப்புறம் இந்த எழுவாய்க்கு அப்புறம் பெயர் சொல் வருது, அதனால் அது பெயர். காவிரி பாய்ந்தது, காவிரிங்கிறது எழுவாய், அதுக்கு பக்கத்தில் பாய்ந்ததுங்கிறது வினை, அதனால் வினை. பேருந்து வருமா அப்படிங்கும்போது வினா. பேருந்துங்கிறது எழுவாய், வினாங்கிறது வருமான்னு கேட்டால் அது வினா. அப்போ இந்த மூன்று வகை எழுவாய் தொடரில் மட்டும் எத்தனை வகை? மூன்று வகை. அடுத்து விழித்தொடர். விழித்தொடர்னா என்ன? விழித்தல்னா அழைத்தல். விழித்தல்னா அழைத்தல், யாரையாவது அழைத்து சொல்கிற மாதிரி இருக்கணும். நண்பா எழுது, நண்பான்னு கூப்பிட்றோம், அப்போ வந்து அது விழித்தொடர்.
புரியுதா? இன்னும் எது வேணாலும் நாங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச உதாரணம் எது வேணால் சொல்லலாம். அடுத்து வினைமுற்று தொடர். இப்போ எழுவாய் தொடங்கும் போது எழுவாய் பெயர் சொல் முன்னால் வர மாதிரி வினைமுற்று தொடர்னு சொல்லும்போது வினைமுற்று முதல்ல வரும். வினைமுற்றுனா என்ன? செயல். ஒரு செயலை செஞ்சு முடிக்கிற மாதிரி சொல்லியிருந்தால் அது வினைமுற்று. இப்போ பாடுதல்ங்கிறது ஒரு செயல் தானே. பாடினான் அப்படின்னு வரும்போது அது வினைமுற்று. பாடினான் கண்ணன், உண்டான் வளவன், இந்த மாதிரி வந்தால் அது வினைமுற்று தொடர். அடுத்து பெயரெச்ச தொடர். பெயரெச்சம்னா என்ன? ஒரு எச்ச சொல் பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். இங்கே பாடியங்கிறது எச்சச்சொல், பாடியங்கிறது எச்சச்சொல், இதில் கேட்டங்கிறது எச்சச்சொல். பாடிய பெண், பெண்கிறது பெயர்ச்சொல், பாடல்ங்கிறது பெயர்ச்சொல். அப்போ எச்சச்சொல் பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கு, அதனால் அது பெயரெச்ச தொடர். புரியுதா? இதுக்கு மீதியை நம்ம அடுத்த வகுப்பில் பார்க்கலாம்.